விநாயகர் சதுர்த்தி விழாவையொட்டி உலக பிரசித்தி பெற்ற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஆலயத்தில் திருத்தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோயிலில் சதுர்த்தி விழாவையொட்டி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திண்டுக்கல்லில் உள்ள கோபாலசமுத்திர கரையில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு நன்மை தரும் விநாயகர் கோயிலில் நூற்றி எட்டு விநாயகர் சிலைகள் மற்றும் முப்பத்தி இரண்டு அடி உயர பிரம்மாண்ட விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு வழிபாட்டில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தேரோட்ட நிகழ்ச்சியையொட்டி செண்டை மேளம், பொய்க்கால் நடனம் நடைபெற்றது. நாகை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்டம் பகுதியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ மங்கள விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகமும் மகா கணபதி யாகமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சீர்காழி அருகே திட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த மகா மாரியம்மன் திருக்கோயிலில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விநாயகர், முருகன், ஐயனார் உள்ளிட்ட பதிமூன்று பரிவார சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகாதீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோயிலில் ஸ்ரீ பிரதிஷ்டா மகோத்சவ விழாவையொட்டி சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் ஹோமம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.